ஓதிமலை முருகன் கோயில் வந்தாச்சு. இதுதான் என்ட்ரன்ஸு. உள்ளே போகிறோம், மலைக்கு மேலே போகிறோம். ஓதிமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். மேலே மலை ஏற போகிறோம், மலை ஏற போகிறோம். அங்கே போக போகிறோம், அந்த உச்சிக்கு போக போகிறோம். வந்தாச்சு, மலை மலை மேலே வந்தாச்சு. ஓதி மலை மேலே வந்தாச்சு. முருகனுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. சுற்றி வரோம். பின்னாடி
பையன் உங்களை கூட்டிட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டான், என்ன பண்றது?
மேலே வந்தாச்சு. முருகா வேலவா வந்தாச்சு. அங்கே இருக்கிறீங்களா?
அப்ப வீட்டுக்காரங்கள வீட்டுக்காரங்கள காதுக்குள்ள பஞ்ச பிஞ்ச வச்சுக்கிட்டு இதை எதுக்கு போடுவாங்க, இதை எதுக்கு செய்வாங்க போடும்போதே செலவு கம்மியாக போட்டிருக்கலாம். பாலிசுக்கல்ல போட்டுட்டு வழுக்கதையும் போட்டு இழுத்துருக்குறாங்க.
முருகன் கோயில் சைஸே இவ்வளோதான். ஓதிமலை முருகன் சாமி கும்பிட்டாச்சு. கீழே இறங்கிட்டு இருக்கிறோம். சூப்பராக இருக்குது. சுற்றி வெய்ய காலமாக இருக்குங்காட்டி எல்லாம் காஞ்சிருக்கு. மழை காலமாக இருந்தால் எல்லாம் பச்சை பசேல்னு இருக்குது. கீழே வில்லேஜெல்லாம் ஊரெல்லாம். ஓதிமலை முருகன் கோயில் சின்ன கோயில்.
ஆனால் நல்ல கூட்டம், சரியான கூட்டம். அன்னூர் பக்கத்தில் ஓதிமலைங்கிற ஊரில் ஓதிமலை முருகன் கோயில் இருக்குது. இரும்பறைங்கிற ஊரில் ஓதிமலை முருகன் கோயில் இருக்குது. சூப்பராக இருக்குது, நல்ல கூட்டம். மூவாயிரம் படி ஃபுல்லாகவே, படி ஃபுல்லாகவே ஒரே கூட்டமாக நெரிசலாக இருந்துச்சு. மலையிலிருந்து இறங்கிட்டு இருக்கிறோம். வேகமாக இறங்குறோம், மெதுவாக ஏறுறாங்க. முள்ள முள்ள ஏறி வராங்க. ஓதிமலை எல்லாம் படியில் ஏறிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஏறிட்டு வந்துட்டோம். நம்ம சண்முகம் நம்ம சார்பா.